Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம் அப்படின்றத பற்றி பேசலாம் வாங்க. என்ன நடந்துட்டு இருக்குன்னா, நம்ம வெண்பா குட்டி பச்சை குழந்தைன்னு கூட பார்க்காம நம்ம ராஜேஸ்வரி பிடிச்சி காதை பிடிச்சி திருகு திருகுன்னு திருகுறாங்க. ஏன், எதனால், என்ன ஆச்சு, ஏன் ராஜேஸ்வரிக்கு வெண்பா மேலே இவ்வளோ கோவம் அப்படின்ற விஷயத்தை பற்றி பேசுவோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வெண்பா இருக்கா பார்த்தீங்களா, அவங்க வந்துட்டு மல்லிக்கு எப்பவுமே சப்போர்ட்டாக தான் பேசிகிட்டு இருப்பாங்க. இப்போ கூட வெண்பா குட்டி கோலம் போடுறதுக்காக வெளியே கோலம் மாவெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு இருப்பாங்க. என்னது வெண்பா அப்படின்னு அவங்க கேட்க, மல்லி அம்மா கோலம் போடுறதுக்காக மாவு எடுத்துகிட்டு வர சொன்னாங்க, அதான் கோலம் மாவு எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, மல்லி ஒரு ஆள் அவள் சொல்கிறதான் கேட்குறேன், நீ ரஞ்சிதா சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி சொல்கிறாங்க. இதை கேட்ட நம்மளோட வெண்பா குட்டியோ, முடியாது, நீங்கள் என்ன சொல்கிறது, இங்கே சொல்கிறத கேளு, அவங்க சொல்கிறத கேளு, நான் யார் சொல்கிறது கேட்க மாட்டேன், எங்கள் அம்மா சொல்கிறத தான் கேட்பேன் அப்படின்னு சொல்ல, என்னடி என்னையும் ஏற்று பேசுறியா, மல்லி எல்லாம் ஒரு ஆளே எல்லாம் அடித்து தூக்கி சாப்பிட்டு போயிட்டே இருப்பேன்னு சொல்ல, இதை கேட்ட நம்ம வெண்பா குட்டி, உங்களாலாம் மல்லியம்மா ஒன்றும் பண்ண முடியாது, மல்லியம்மா மாசு, மல்லியம்மா கெத்து, அதனால் உங்களால் என்ன பண்ண முடியும் பண்ணிக்கோங்க, நான் மல்லியம்மா சொல்கிறத தான் கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்பா குட்டி ஒரு பக்கம் சொல்ல, இதை கேட்டு ரொம்ப காண்டான நம்ம ராஜேஸ்வரி, என்னையே ஏற்று பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு காதை பிடிச்சி ஒரு திருகு திருகுறாங்க. அதை பார்க்கும்போது எனக்கே பத்துக்கிட்டு வந்துருச்சு. அவங்கள என்னடா பண்ணுறது அப்படின்ற மாதிரி ஒரு டென்ஷன் எமோஷனுக்கே போயிட்டுங்க. ஏன்னா சின்ன பசங்களை காதெல்லாம் பிடிச்சி திருகக்கூடாதுங்க, திடீர்னு காது கேட்காம போகலாம், பிச்சுக்கலாம், என்ன நடக்கலாம், என்னடா நீ ஓவராக இமேஜின் பண்ணுற அப்படின்னு கேட்கலாம். ஏன்னா எனக்கு சின்ன குழந்தைங்க பற்றி அவ்வளோ தெரியாது இல்லையா, ஸோ அதனால் லைட்டாக இமேஜின் பண்ணுறேன். இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுதுன்ற சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி பேசலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஒரு பக்கம் ரஞ்சிதா இருந்துட்டு, நல்லா போடுங்க, இன்னும் கொஞ்சம் போடுங்க, அப்போ தான் இவளுக்கெல்லாம் புத்தி வரும் சித்தி அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட நம்மளோட ராஜேஸ்வரியோ இன்னும் கொஞ்சம் அப்படியே ஓவர் எமோஷனாகி காதை பிடிச்சிக்கலாங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. செம்ம கொண்டாயிடுச்சுங்க. ஒரு பக்கம் மல்லி என்னடி பண்ணுற வெண்பாவை அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஓடி வராங்க தடுக்கிறதுக்காக. அவங்க வந்து தடுத்தாங்களா இல்லையா, நம்ம வெண்பா குட்டிக்கு என்ன ஆச்சு அப்படின்ற விஷயத்தெல்லாம் நான் உங்களை சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். இப்போவே சொல்கிறேன், நெக்ஸ்ட் வீடியோலாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா உங்களை காக்க வைக்கிறதுல எனக்கு விருப்பம் இல்லை. அதுக்கப்புறம் அவங்க ஓடி வந்து, ஒரு பச்சை புள்ளைகிட்ட இப்படி தான் நடந்துருக்கீங்களா, என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கெல்லாம் அறிவே இல்லையா, மனசாட்சி இல்லையான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ராஜேஸ்வரி எப்போலான செவல் ஒன்று வைப்பாங்கன்னு பார்த்தா நார்மலாக பேசிகிட்டு இருக்காங்க. ராஜேஸ்வரி கையை எடுத்துட்டா, நீ பேசாத, அவளை அடிக்கிற உரிமை எல்லாமே எனக்கு இருக்குது, நீ கேட்குறது ரைட்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மல்லியை பிடிச்சி ராஜேஸ்வரி ஓவராக பேசிடுறாங்க. மல்லி உடனே நாலு வார்த்தை பேச இப்படியே ஓரளவுக்கு சண்டை போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் நீயே ஒன்றை வந்தவன், நீ இதெல்லாம் பேசுறியான்னு சொல்லிட்டு கேட்க, ஒரு பிச்சைக்காரன் வந்து அம்மா பிச்சை போடுங்க அப்படின்னு வந்து வாசலில் டைமிங் நிற்கிறாங்க. இந்த டைமிங் தான் மாஸ் டைமிங். உடனே நம்மளோட மல்லி என்ன பண்ணுறது முழிக்கிறாங்க. சரி இதை வந்துட்டா மாதிரி உன்ன மாதிரியே ஒரு பிச்சைக்காரன், நீயே ஒரு பிச்சைக்காரி, பிச்சைக்காரனுங்க என்ன பிச்சை போட போகிற, பிச்சைக்காரனையும் பிச்சைக்காரனையும் சேர்ந்து ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. நம்ம மல்லி என்ன பண்ணுறது நான் முழிக்கிறாங்க. வெண்பா குட்டி ஒரு பக்கம் வழியில் அழுறாங்க. இப்படி போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் நம்ம மல்லி ரூமில் போயிட்டு ஃபுட்டு கொஞ்சம் எடுத்துன்னு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து பிச்சை போடுவாங்க. அது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா மல்லியோட குணமே அதுதான். வீடியோ பார்த்து தான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, பார்க்காமே சொல்லலாம். இதுக்கப்புறம் இதை வச்சு நம்ம ராஜேஸ்வரி என்னென்ன பிளான் பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்கன்றது அடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். மறக்காம என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye. இன்னொரு முக்கியமான விஷயங்க, இன்றைக்கி வெதர் செம்மையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. Tata, see you, bye.